يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد
وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக ஆக்கினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா எல்லோர் ரட்சகர் ஹஸ்ரத் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கி வைத்தான் அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா அவரை பற்றி பேசக்கூடிய திக்ருடைய மஜ்லிஸ்களில் ஒன்று சேர்த்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் பொழுது, வஇதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுறான், இப்ராஹிமுடைய ரப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பல விஷயங்களை கொண்டு சோதித்த பொழுது ஃபஅத்தம்மஹுன்ன, அவர்கள் அனைத்து விஷயத்திலையும் தேர்ச்சி பெற்று விட்டார்கள், அவைகளை பரிபூர்ணமாக்கிட்டாங்க, காமிலாக்கி விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லியிருக்கார். பல சோதனைகள் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தாங்க. சற்று முன்னால் கூட ஹஸ்ரத் நமக்கு சொல்லி காமிச்சாங்க. இவ்வளவு சோதனைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் தாங்கிக் கொண்டார்கள் என்றால், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலாவை அளவு கடந்து நேசித்தார்கள். மிகவும் கடுமையாக அல்லாஹ் தஆலாவை நேசித்தார்கள். அல்லாஹ்வுடைய ஹுக்கும் வந்த உடன் கட்டுப்படணும்னு ஆசைப்பட்டாங்க. உடனுக்குடன் அதை தாமதம் செய்வதை கூட வெறுத்தார்கள். யாரு? ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதனாலதான் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத்துகளை இந்த உம்மத்தின் மீது கடமையாக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத்து தான் பல சுன்னத்துகள். நாம் செய்யக்கூடிய பல விஷயங்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கடமையாக்குறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த செயலை அல்லாஹ் தஆலா இன்னைக்கும் நம்மளை வச்சு பார்த்துட்டு இருக்கிறான். அதுல குர்பானியும் ஒண்ணு, நகம் வெட்டுறது, தேவையில்லாத முடிகளை அகற்றுவது, இவ்வாறாக பல விஷயங்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்துல என்னவா இருக்கும்போதா கட்டுப்பட்டதாக இருக்கு. இப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம என்ன செஞ்சோம்? சோதிச்சோம். அவர்கள் அந்த சோதனைகளில் வெற்றி பெற்றார்கள் என்பதாக சொல்கிறார். காரணம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மீது கடுமையான நேசம் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு நேசம் என்றால், ஒரு தடவை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யார் நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதித்துட்டு வருகிறேன், அவருடைய நேசத்தை நானும் கொஞ்சம் சோதிச்சு பார்க்கிறேன் என்று அல்லாஹ்விடம் அனுமதி கேட்டுவிட்டு ஒரு மனித ரூபத்தில் வந்தாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாஹ்வுள்ள உட்கார்ந்து இருந்தாங்க. வெளியில் இருந்த ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ் என்று ஒரு சத்தம் கொடுத்தாங்க. இதை கேட்ட ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துடி துடிச்சு இடிச்சு வெளில வந்துட்டாங்க. வெளியில வந்து அந்த நபர்கிட்ட போய் கேட்டாங்க, அந்த பேரை திரும்ப ஒரு தடவை நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. அந்த பேரு அல்லாஹ் என்ற பெயரில் அவர்கள் எவ்வளவு குர்பான் ஆகியிருந்தார்கள், எவ்வளவு அர்ப்பணம் ஆகியிருந்தார்கள்ங்கிறதுக்கு ஆதாரமா எழுதுறாங்க. அந்த பேரை திரும்பி சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. அந்த நபர் சொன்னார், முதலில் நான் என்னுடைய இஷ்டத்தின்படி சொன்னேன், இப்போ நீங்க என்ன சொல்ல சொல்றீங்க, நான் அந்த பெயரை சொன்னால் நீங்கள் என்ன தருவீர்கள் என்பதாக கேட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்துல வந்திருக்கிறார், கேட்கிறார், முதல்ல நானா நேசிச்சு சொன்னேன், நானா பிரியப்பட்டு சொன்ன அந்த பேரை இப்ப நீங்க சொல்ல சொல்றீங்களா, அதுக்கு ஏதாவது காசு பணம் கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்கிட்ட 1000 ஆடுகள் இருக்கு, என்கிட்ட என்ன இருக்கு, அதுல 500 ஆடு கொடுத்துருக்கேன். எவ்வளவுப்பா? அந்த அல்லாஹ்ங்கிற பேரை திரும்ப சொல்லுங்க, அல்லாஹ்ங்கிற பேர். சரி என்பதாக ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னவுடன் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மயக்க படுக்கையில விழுந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிஞ்சு எந்திரிச்சாங்க. தன்னுடைய 500 ஆடை அவருக்கு கொடுத்துட்டாங்க. அவர் ஆட்டை ஓட்டிக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பியவுடன் திரும்பி அவர் கையை பிடிச்சார். பிடிச்சிட்டு சொன்னாங்க, அந்த பேரை திரும்ப ஒரு தடவை சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. திரும்ப ஒரு தடவை சொல்ல முடியும். அந்த மனிதர் கேட்டாரு, இப்ப ரெண்டாவது தடவை சொல்லணும்னா அதுக்கு ஏதாவது நீங்க தருவீங்க, தரணும்ல என்பதாக கேட்கும் பொழுது அவர் சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு 500 ஆடு அதையும் கொடுத்துறேன், நீ அல்லாங்கிற வார்த்தையை திரும்ப சொல்லு. திரும்ப அவர் அல்லாஹ்னு சொன்னாங்க. அதை கேட்ட ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப மயக்கம் போட்டு விட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுதாரிச்சு எந்திரிச்சாங்க. இருந்தவர்கள் அவருக்கு 500 ஆடை கொடுத்துட்டாங்க. 1000 ஆடும் கிடையாது. அவர் 1000 ஆடையும் ஓட்டிக்கிட்டு கிளம்புறாரு. திரும்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையை பிடிக்கிறார். எவ்வளவு அல்லாஹ் நேசிச்சுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். திரும்ப அவர் கையை பிடிக்கிறார். அவர் கேட்டார், என்னாச்சு? திரும்ப ஒரு தடவை அந்த பேரை சொல்ல முடியும். இருந்த 1000 ஆடையும் கொடுத்துட்டீங்களே, இப்ப என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டார். இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு ஆடு மேய்க்கிறவன் தேவைப்படுவாங்கல்ல, நான் ஆடு மேய்ப்பவனாக உங்களிடம் வந்து விடுகிறேன், நான் என்ன செய்யறேன், அந்த பேரை திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் அதற்கு நம்மளா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இப்ராஹிமே, நான் மனிதன் அல்ல, ஜிப்ரைல் நான் உங்களை சோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டு வந்தேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் என்பதாக எழுதுகிறார். அல்லாஹ் அக்பர். அந்த திருநாமத்தின் மீது எவ்வளவு ஃபிதாவாயிருக்கிறார். அல்லாஹ் என்ற பெயருக்காக தங்களுடைய அனைத்து வஸ்துக்களையும் அர்ப்பணம் செய்தார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம். ஹஸரத் சொன்னாங்கல்ல, தர்மம் என்றால் தனக்கு போக மிச்சம் இருக்கிறது கொடுக்கிறது, தயாளம் என்றால் தனக்கு தேவை இருக்க பிறருக்கு கொடுப்பது, தியாகம் என்றால் தன்னையே கொடுத்து விடுவது. என்ன அன்பர்களே, அழகான ஒரு உதாரணத்தை சொல்லி காமிச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நிலையிலும் தன்னை முழுவதுமாக அல்லாஹ்விடம் அர்ப்பணம் செய்தார். எல்லா ஹுக்குமுக்கும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பேச்சுகளுக்கு கட்டுப்பட்டதை போல், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பேச்சுகளுக்கு கட்டுப்பட்டதை போல் நாமும் கட்டுப்படுவோமே ஆனால் என்ன முறை, நாமும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தம்பி இந்த பக்கம் வந்துரும். எந்திரிங்க, இல்லை பின்னாடி போயிடுதா? அப்படி பின்னாடி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ராஜா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமான் இன்று நமக்கும் இருக்குமே ஆனால் சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், இன்றும் நெருப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது குளிர்ச்சியாக மாறுவதற்குங்கிறார். விழுபவன் இப்ராஹிமாக இருப்பானே ஆனால் இன்றும் நெருப்பு எதற்கு காத்து கொண்டிருக்கிறது? குளிர்ச்சியாக மாற காத்து கொண்டிருக்கிறதுங்கிறார். அல்லாஹு அக்பர். அன்று நம்முடைய கல்புகளில் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமான் வந்து விட வேண்டும். நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்ய இந்த தியாகத்தினால் இருக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. தன்னுடைய பிள்ளையை 100 வருடம் சற்றேறக்குறைய 100 வருஷம் கழிச்சு அல்லாஹ் கொடுத்த ஒரு குழந்தையை கொண்டு போய் அல்லாஹ்வுக்காக குர்பானி செய்ய முனைகிறார்கள் என்றால், அறுக்க முனைகிறார்கள் என்றால் அன்பர்கள் எவ்வளவு பெரிய தியாகம், அது சாதாரண விஷயம் அல்ல. என்ன கேட்கிறாங்க ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? அவர்களுடைய மகனார் நடக்கிற வயசு அடைகிறார். ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 6, 7 அல்லது 8 வயசு அடைகிறார். வலம்மா பலக மாஹு சஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. தம் மகனார்ட்ட ஃபுல்லா சொல்லி கேக்குறாங்க. என்ன சொல்லி கேக்குறாங்க? இன்னி அரா ஃபில் மனாமி அம் என்ன போல, நான் உன்னை கனவுல அறுப்பதை போல் பார்த்தேன். ஃபன்துர் மாதா தரா, நீ என்ன கருதுகிறாய் என்பதாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அல்லாஹ் நபியுடைய பிள்ளையாச்சு, 100 வருடம் கழிச்சு குழந்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த குழந்தையை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவு வளர்த்திருக்கிறாங்க? ஃபன்துர் மாதா தரா, நீ என்ன கருதுகிறாய் என்று ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லுச்சு? என்ன பை கூட்டு போய் பிஸ்கட் வாங்கி கொடுக்க கூட்டு போல அறுக்க போறேங்கிறாங்க. அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு? காலையா அபத்தி இஃபால் மா துஅமர், என்னுடைய தகப்பனாரே, அல்லாஹ் உங்களுக்கு எப்படி ஏவினானோ அப்படியே நீங்கள் செய்யுங்கள், அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், நிச்சயமாக நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் இருந்தும் ஒருவராக பெற்றுக் கொள்வீர்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவிற்கு நான் மாற்றம் செய்ய மாட்டேன் என்று ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன மாதிரி தன்னுடைய பிள்ளையை வளர்த்திருக்கிறாங்க. என்ன நண்பர்களே, 100 வருடம், நம்ம 5 வருஷம் 10 வருஷம் தள்ளி போயிட்டா அந்த பிள்ளையை சைத்தானாவே வளர்க்குறான். கொஞ்சம் கூட அவனுக்கு நல்ல சொல்லி தரது இல்லை, போய் மக்தபுகள்ல பள்ளியாசல்ல சேர்க்கிறது இல்லை, பாசம் காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. காட்டி அவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நண்பர்களே. அது அல்லாஹுடைய கனிமத், அல்லாஹுடைய அன்பளிப்பு நமக்கு குழந்தைகள் அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத். அவைகள் விஷயத்தில் நாம் மோசடி செய்வோமே ஆனால் நிச்சயமா அல்லாஹ்ட்ட பதில் சொல்லிதான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை நமக்கு என்னவா இருக்கும் போதா மாபெரும் படிப்படியா இருக்குது. 100 வருடம் கழிச்சு அல்லாஹ் கொடுத்த அந்த குழந்தைய அவர்கள் எப்படி தர்பிய செஞ்சு வளர்த்திருக்கிறாங்க. அறுக்க போறேன்னு சொல்றாங்க, நீங்க செய்யுங்க என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய முஹப்பத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்துல எவ்வளவு இருக்குது, தன்னுடைய பிள்ளையுடைய உள்ளத்துல எவ்வளவு இருக்குது. என்ன அன்பர்களே, ஆச்சரியமான வரலாறு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு. ஹாஜர் அம்மாவை கொண்டு போய் காபத்துல்லால விட்டுட்டு வராங்க. அங்க மனித சஞ்சாரமே கிடையாது, எந்த ஒரு வாழ்வாதாரத்திற்கான எதுவுமே கிடையாது, முழுக்க முழுக்க பாலைவனம், தண்ணி கிடையாது, சாப்பிடுவதற்கான எந்த பொருளும் கிடையாது, செடி கொடிகள் கிடையாது, மரம் கிடையாது. விட்டுட்டு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார் யார் அம்மாலாம் ஹாஜர் அம்மாவையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் விட்டுட்டு திரும்ப போறாங்க, பேசாம போறாங்க. இதை பார்த்த ஹாஜர் அம்மா எவ்வளவு கூப்பிடுறாங்க, அவர்கள் திரும்பி பார்க்கவே இல்லை. கடைசியா ஹாஜர் அம்மா கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவான? இஷாரா மட்டும் செய்யறாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய உத்தரவு தான் அப்படின்னா பரவாயில்லைன்னு இருக்கிறாங்க. யாருமே இல்லாத இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பி வாதின் கைரதி ஸர்இ, எந்த விவசாயமும் இல்லாத ஒரு பாலைவன பூமியில் தன்னுடைய குழந்தையை விட்டுட்டு போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி என்ன ஈமான்ல இருக்கிறாங்க? யா நபி எல்லாம் இது அல்லாஹ்வுடைய உத்தரவா? என்ன இல்லை அன்பர்களே, பாலைவனம், சாப்பிடுவதற்கான வாழ்வதற்கான எந்த சோர்ஸுமே இல்லை என்றாலும் இது அல்லாஹ்வுடைய உத்தரவா இருந்தால் நான் சபூர் செய்து கொள்கிறேன் என்றால் என்ன அல்லாஹ் அக்பர், என்ன ஈமான் அவருடைய மனைவிக்கு இருந்தது. அல்லாஹ் அதனாலதான் அவருடைய தியாகங்களை பாராட்டி நம்மை காலம் முழுக்க செய்ய வைத்திருக்கார். செய்யுங்க, என் இப்ராஹிமுடைய, என் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தார்கள், என்னுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி செய்த அந்த அனைத்தையும் நீங்களும் செய்து காட்டுங்கள் என்பதாக ஹஜ்ஜுடைய கடமைகள் நம்ம காட்டு. அன்பர்களே, அல்லாஹ்வின் மீது இஷ்க் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்ட அந்த பிரியம் இருக்கு பாருங்க. அது மாதிரி நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் மீது முஹப்பத் கொள்ள கடமைப்பட்டது, அல்லாஹ்வை நேசிக்க கடமைப்பட்டது. ஒரு பெண்மணி இருந்தார், அவங்களது பேரே ஹசீனத்து ஷாமியா, ஷாம் தேசத்து கவலையான பெண். எனவே ஹசீனத்து ஷாமினா என்ன? ஷாமுடைய கவலையான பெண். எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க அந்த அம்மா. பெண் அல்லாஹ்வுடைய காதலின் காரணத்தினால் அழுது கொண்டே இருப்பாங்க. ஒரு நாள் அவர்கள் ஹஜ்ஜிக்காக கிளம்பி போனார். தவாஃப் செய்யும் போதெல்லாம் எப்பெல்லாம் காபாவை பார்க்கிறாங்களோ பார்க்கும் போதெல்லாம் ஹாதா பைத்து ரப்பி, இது என் ரப்புடைய வீடு, இது என் ரப்புடைய வீடு என்பதாக அதை பார்க்கும் போதெல்லாம் சொல்வான். ஹாதா பைத்து ரப்பி, இது என் ரப்புடைய வீடு, ரப்புடைய வீடு என்பதாக சொல்வான். ஒரு நாள் காபாவுடைய கதவு திறந்துருச்சு, மக்கள் எல்லாம் உள்ள போய் தொழுதாங்க. இந்த பெண்மணியும் காபாக்கு உள்ள போனாங்க.
போன பெண், மலிகுனா, என் அரசனே, குர்ரத்த அயூனினா, என் கண்ணின் குளிர்ச்சியே, மத்தா தகூனு முலாகாத்துனா, நாம் இருவரும் எப்போது சந்திப்பது என்று சத்தமிட்டு அந்த பெண் அழுதார்கள். அங்கேயே அவருடைய ரூஹு பிரிஞ்சிருச்சுன்னு எழுதுறாங்க. காபாவுக்கு உள்ளிருந்து அந்த பெண்ணுடைய ஜனாசா வெளியில கொண்டு வந்தாங்க. என்ன அழுகுறாங்க போலா? மலிகுனா குர்ரத்த அயூனினா, என் கண்ணின் குளிர்ச்சியே, என் அரசனே, மத்தா தகூனு முலாகாத்துனா, நம்முடைய சந்திப்பு என்று நிகழ்வது என்று அவர்கள் அழுதார்கள். அல்லாஹ் அக்பர். என்ன அல்லாஹ் மீது நேசம் கொண்ட நேசர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இறை நேசர்கள்னா என்ன போலா? அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இந்த கொம்பு இருக்கும். இறை நேசர்கள் என்றால் இறைவனை நேசித்தார்கள், எல்லா வகையிலும் அவனை நேசித்தார்கள். எல்லோரையும் விட அவர்கள் இறைவனை நேசிக்கக்கூடியவர்கள். அதனால் அவர்கள் இறை நேசர்கள். அவர்கள் அந்த அந்தஸ்தை அடைந்ததற்கான காரணம், அவர்களை உலகம் புகழ்வதற்கான காரணம், நாம யார் யாரையும் நேசிக்கிறோம். ஆனால் அந்த நாதாக்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நேசித்தாங்க. அல்லாஹ்வை நேசிக்கிறது என்ன, மற்றவங்களை நேசிக்க கூடாதா? அப்படி அர்த்தம் கிடையாது. அப்படி விளங்கவும் கூடாது. யாருடைய நேசமும் அல்லாஹ் ரசூலுடைய நேசத்திற்கு அதை தாண்டி நேசமாக அமைந்து விடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? போல எல்லா வஸ்துக்களையும் நேசிக்க, அல்லாஹ் நேசிக்க சொன்னதினால் நேசிக்க வேண்டும், ரசூலுல்லாஹ் நேசிக்க சொன்னதினால் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலுடைய நேசத்தை தாண்டி அவர்களுடைய நேசம் நம்முடைய உள்ளங்களில் இடம் பிடிக்க கூடாது. நம்முடைய பிள்ளை இருக்கிறாங்க, நம்முடைய மனைவி மக்கள் இருக்கிறாங்க, அவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்கிறாங்க. அது விஷயத்தில் நாம் கண்டுகொள்ளாமல் இருப்போமே ஆனால் நாம் அந்த நேசத்துல மோசடி செஞ்சிருக்கிறோம் அர்த்தம். அன்பர்கள், நம்முடைய கல்புகள்ல முதல்ல அல்லாஹ்வும் அல்லாஹுடைய ரசூலும் தான், அவர்களுக்கு தான் முதல் மரியாதை இருக்கிறது. நம்முடைய உள்ளங்கள்ல அவர்களுடைய முஹப்பத் தான் இருக்கு. சுஃபியாக்களோட வரலாறுகளை எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் ஆச்சரியமா இருக்கும். ஒரு ரெண்டு பெண்மணிகள் இருந்தாங்க. அல் ஃபத்ஹுல் மூசிரி என்ற ஒரு இமாம் என்ற ஒரு வலியுள்ள அவர்களுடைய ரெண்டு மகள். அவங்க ரெண்டு பேரும் காபத்துல்லாவுக்கு போனாங்க. இறைநேச பெண்மணிகளை சொல்லிக்காங்க. காபா செஞ்ச பார்த்தவுடன் ஒரு சகோதரி தன்னுடைய சகோதரியை பார்த்து கேட்டாங்க, யா ஹாதி அஹாதா பைத்து ரப்பி, என் தங்கச்சியே, இதுதான் என் ரப்புடைய பைத்தா, என் ரப்புடைய வீடா என்று கேட்ட பொழுது ஆம் என்று அந்த பெண்மணி சொன்னார். இதை கேட்ட அந்த பெண்மணி அதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவருடைய ரூஹு போயிடுச்சு இருந்தாங்க. என்ன செஞ்சுட்டே இருந்தாங்க? இப்படியெல்லாம் ஒருவர்களை அல்லாஹ் அவர்கள் கடுமையாக நேசித்திருக்கிறார். நாம் என்ன செய்யணும்? ஒரு மனிதர் ஹஜ்ஜிக்காக கிளம்பினார். அவருடைய மகனார் கேட்டார், பாப்பா எங்க போறீங்க? ஹஜ்ஜிக்கு போறேன். நானும் வரேன். இல்லை நீ வேணாப்பா, நானும் வருவேன். எங்க கூட்டு போறீங்க? ஹஜ்ஜின்னா என்ன? காபத்துல்லா. காபத்துல்லான்னு அல்லாவுடைய வீடு. அல்லாவுடைய வீடா? அப்ப நான் வருவேன். சின்னம்மா வீட்டுக்கு பெரியம்மா வீட்டுக்கெல்லாம் கூட்டு போறீங்க, அந்த மாதிரி யார் வீட்டுக்கு கூட்டு போங்க?
அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு.
அல்லாவுடைய வீட்டுக்கு கூட்டு போவாங்க. எவ்வளவு சொன்னாரு கேட்க. அந்த பையனும் சரி அந்த வாப்பா மகனை கூட்டுக்கிட்டாங்க. காபத்துல்லாக்கு போயிட்டாங்க, தவாஃப் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த சிறு மகனார் தந்தையை பார்த்து கேட்டாங்க, பாப்பா இப்ப யார் வீட்டுக்கு கூட்டு போனாலும், சின்னம்மா வீட்டுக்கு கூட்டு போனா இவங்க தான் சின்னம்மான்னு காட்டுவீங்க. பெரியம்மா வீட்டுக்கு கூட்டு போனாங்க, யாரு சின்னத்தா பெரியத்தா யார் வீட்டுக்கு கூட்டு போனாலும் இவங்க தான் யாரும் என்ன செய்வீங்க, காட்டுவீர்களே. அல்லாஹ்வுடைய வீட்டுக்குன்னு சொன்னீங்களே, அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்கிறார். அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு நீங்க காட்டுங்க. அந்த தகப்பனாருக்கு பதில் தெரியல. ஒரு தடுமாற ஆரம்பித்தார்கள். அந்த பையனை எவ்வளோ சமாதானப்படுத்திட்டு தவாஃப் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு 2-3 தவாஃப் இருக்கும், அந்த குழந்தை மூத்தா போயிடுச்சு. அந்த தகப்பனார் தன்னுடைய கையில அந்த குழந்தைய வச்சுட்டு அழுகுறாங்க. அப்ப அல்லாட்டையும் ஒரு அசரீரி சத்தம் வந்துச்சு, நீ எதை பார்க்க வந்தாயோ அதை பார்த்து செல், உன் மகன் எதை பார்க்க வந்தானோ அவன் அதை பார்த்துக் கொள்ளட்டும் என்பதாக அசரீரி சத்தங்கள் வந்தது என்றால், உங்களை அல்லாஹு தாலாவுடைய நேசம் நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்றா இருக்கு. எந்த துனியாவை நாம் நேசிக்கிறோமோ அந்த துனியாலேன்னு ஒரு பொட்டை கூட எடுத்துக்க முடியாது. தங்க மோதிரம் போட்டிருந்தாலும் கழட்டிட்டு தான் அதை. அந்த அளவுக்கு மோசமான துனியாவுடைய அமைப்பு இது. நாம அந்த துனியால என்ன செய்யறோம் போதா, எவ்வளவு லட்ச லட்சமா சம்பாரிச்சு வச்சாலும் அத்தா ரொம்ப தூரம் போறாருன்னு ஒரு பொட்டி உள்ள வைக்க போறதும் கிடையாது யார். அல்லாஹ் அக்பர். அவ்வளோ மோசமான அமைப்புல தான் நாம என்ன செய்யறோம் போதா, நாம துனியாவை அவ்வளோ நேசிக்கிறோம். ஆனால் இந்த நேசம் என்பது எந்த வகையிலும் நமக்கு உதவி செய்யாது. நம் நேசங்கள் முழுக்க அன்பர்களே அல்லாஹ்வின் பக்கம் இருக்க வேண்டும். நாம நம்முடைய அந்த குறைகளை ஆராய்ச்சி செய்ய கடமைப்படும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய விஷயத்தை நம்முடைய சிந்தனைகளை செலுத்துறோம், அவனை நாம் எவ்வளோ நேசிக்கிறோம், எவ்வளோ அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், குர்பான் ஆகுகிறோம் என்பதை நாம் என்ன செய்யணும் போதா யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்கள்லாம் என்ன இருக்கு? மனோ இச்சை. காலையிலிருந்து ராத்திரி வரை மனம் எப்படியெல்லாம் சொல்கிறதோ அப்படியெல்லாம் செய்யணும். தூங்க சொன்னா தூங்குறோம், முழிக்க சொன்னா முழிக்கிறோம், வெளியில போய் சுத்திட்டு வரலாம்னு சொன்னா சுத்துறோம். அல்லாஹ் அக்பர். சூஃபியாக்கள் சொல்லிட்டாங்க, நீ அல்லாஹ்வுடைய அடிமை அல்ல, உன் நஃப்ஸுக்கு அடிமைட்டாங்க. நீ யாருக்கு அடிமை? நீ நஃப்ஸுக்கு அடிமை. அல்லாஹ்வுடைய அடிமையாக இருந்தால் அல்லாஹ் சொல்வதை கேட்பாய். எனக்கு வேலைக்காரன்னா என்ன பண்ணலாம், நான் சொல்றது கேட்கணுமா இல்லையா? யார் யார் சொல்றது பேச்ச கேட்கிறவன் யாரும் கிடையாது, என்னுடைய வேலைக்காரன் கிடையாது, என்னுடைய அடிமை கிடையாது. அந்த மாதிரி சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்க, நீ யாருடைய அடிமை? நீ நஃப்ஸுடைய அடிமை, நீ அல்லாஹ்வுடைய அடிமை கிடையாது. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் மாற்றமாக நீ நடந்து கொள்கிறாய். உன்னை நீ கிளைம் பண்ணும்போது என்ன சொல்ற? நான் அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்றேன். எந்த வகையிலும் பொருந்தாது, எந்த செயலும் உனக்கு அல்லாஹ்வுக்கு என்னவானதாக இல்லை போல, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டதாக இல்லாத பொழுது உன்னை நீ அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்கு எந்த நிலையிலும் என்ன கிடையாது நண்பர்களே, தகுதி இல்லை. ஒரு சூஃபி மகான், ஒரு இறை நேசர். அந்த காலத்துல அடிமைகள் விற்கப்படுவாங்க. அப்படி ஒரு அடிமையை விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. விலைக்கு வாங்கிட்டு வந்தவங்க கேட்கறாங்க, ஏன்பா நீ என்ன சாப்பிடுவேன்னு கேட்கறாங்க. அந்த அடிமை சொன்னார், எஜமான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு கேட்டதோட கைஃபியத் ஆயிடுச்சு. நீ என்ன உடுத்திப்பேன்னு கேட்டாங்க. இந்த வாங்கிட்டு வந்த சூஃபி அவர்கிட்ட கேட்கறாங்க, என்ன உடுத்திப்பேன்? எஜமா என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் உடுத்திப்பேன்.
நீ எங்க படுப்பேன்னு கேட்டாங்க. எஜமா எங்க படுக்க சொல்றீங்களோ அங்கதான் படுப்பேன். இதை கேட்ட அந்த மகான் அந்த நிமிஷமே மயக்க பிடிக்கிறோம். அல்லாஹ் அக்பர், யார் இந்த அடிமை? இவனை சில ரூபாய் காசுக்கு நான் வாங்கி வந்தேன். என்ன சொல்றான்? நீங்க என்ன கொடுக்குறீங்களோ சாப்பிடுவேங்கிறான், நீங்க என்ன உடுத்திக்க சொல்றீங்களோ உடுத்திக்குவேங்கிறான், நீ எங்க படுக்க சொல்றீங்களோ படுப்பேங்கிறான். ஆனால் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை அல்லாஹ்வுடைய ஹசானை கொண்டே இருக்கக்கூடிய நான் அல்லாஹ் சொல்லும்படியெல்லாம் வாழ்வதில்லையே. என்ன ஆசைகள் அல்லாஹ் ஒன்று நாடி இருக்க, என்ன ஆசை வேறொன்றாக அல்லவா இருக்கிறது என்று அந்த இறை நேசர் அவர்கள் கை சேதப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள் என்பதாக எல்லாம் இருக்கிறார். நண்பர்களே, நாம் இதைத்தான் நல்லடியார்கள் நல்லவருடைய வரலாறுகளை படிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறாங்கன்னா, அந்த மகான்களுடைய வரலாறுகள், நல்லடியார்களுடைய வரலாறுகள், ஐபுரத்துல் உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்குது. என்ன முறை முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள், சூஃபியாக்கள், இறைநேசர்கள், வலிமார்கள், ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள், பெருமானார், மற்ற நபிமார்கள், இவருடைய வரலாறுகளில் எல்லாம் என்ன இருக்கு நண்பர்களே? அறிவு உள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். அவர்களுடைய வரலாறுகளை படிக்கிற அவர்களும் மனிதர்கள் தானே. எப்படி அவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நேசித்தார்கள் என்பதை நாம் அன்பர்களே, நாம் படிக்கிற மாதிரி அவர்கள் எல்லாம் முசாஃபிர்களாக இல்லை. எத்தனையோ பல சூஃபியாக்கள் அரசர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. நாமும் இருந்திருக்கிறாங்க போல. ஹஸரத் ஷம்சுத்தீன் அல்தமிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்தியாவை ஆட்சி செஞ்ச ஒரு அரசர் சுல்தான் ஷம்சுத்தீன் அல்தமிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்தியாவை ஆட்சி செஞ்ச ஒரு அரசர்கள்ல ஒரு ஆள். குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க மாபெரும் இறைநேச செல்வர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டியா திகழ்ந்த ஒரு பெரிய ஷேக். அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆகிற நேரத்தில் ஒரு வசியத்து ஒன்று செஞ்சாங்க. அந்த வசியத்துல என்ன சொன்னாங்க? எனக்கு ஜனாசா தொலை வைப்பவர் தன்னுடைய வாழ்நாள்ல ஜமாத்தை விட்டுருக்க கூடாது, தன்னுடைய வாழ்நாள்ல என்ன செஞ்சிடக்கூடாது? இமாம் ஜமாத்தை விட்டுருக்க கூடாது, தஹஜத்தை விட்டுருக்க கூடாது, தஹஜத்தை என்ன செய்யக்கூடாது? விட்டுருக்க கூடாது. இன்னொரு ஷரத்து ஒன்று சொல்றாங்க. ஒரு 3 ஷரத்து. இதை எதுவுமே தான் வாழ்நாள் அவர் என்ன செஞ்சிருக்க கூடாது, விட்டு இருக்கவே கூடாது என்று சொல்கிறார். டெல்லி ஜாமியா மஸ்ஜித் அவங்களுடைய ஜனாசா இருக்கு. குத்துபுத்தீன் பக்தியாரி காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜனாசா இருக்கு. சஃபு சஃபா மக்கள் நிற்கிறாங்க. பெரும் பெரும் ஆபீர்கள், வணக்கசாலிகள் எல்லாம் நிற்கிறாங்க. அந்த காலத்துல மக்கள்லாம் சீதேவிகளா இருந்திருப்பாங்க அந்த மாதிரி நேரம். அப்ப அவங்களுடைய ஜனாசா வச்சுக்கிட்டு ஒருத்தவர் அறிவிப்பு செய்கிறார், ஷேக் அவர்களுடைய ஜனாசாவை யார் தொழுக வைக்கணும்னா தான் வாழ்நாள்ல இமாம் ஜமாத்துடைய தொழுகையை விடாத ஒரு நபர், தஹஜ்ஜுடைய தொழுகையை விடாத ஒரு நபர், இன்னொரு ஷரத்தை சொல்லி இந்த ஷரத்தை செய்யாத நபர், விடாத நபர் யார் இருக்கிறா முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அங்க இருந்த பெரிய பெரிய ஆலிம்கள்லாம் பின்னாடி போறாங்க. ஏன்னா இமாம் ஜமாத் வாழ்க்கையில மிஸ் ஆயிருக்கலாம், புரியுதாமா? தஹஜ்ஜத் மிஸ் ஆயிருந்திருக்கலாம், தடுமாறுறாங்க. வாழ்நாள்ல விடாதவர்களை என்ன எப்படி செய்ய முடியுது, தொடர்ந்து எப்படி இந்த இபாதத்துகளை செய்திருக்க முடியும் என்று சொன்ன பொழுது அப்போ ஒருத்தர் முன்னாடி வந்தார். அவரை பார்த்து அங்கிருந்து அனைவரும் ஆச்சரியப்பட்டார். யாரு தெரியுமா? அன்றைய டெல்லியுடைய அரசர் சுல்தான் ஷம்சுத்தீன் அல்தமிஸ் முன்னாடி வராங்க. என்ன வராங்க? அவங்க சொன்னாங்க, நான் என் வாழ்நாள் முழுக்க இமாம் ஜமாத்தை விட்டதில்லை. அரசராக இருந்தும் கூட அவர்கள் அல்லாஹ்வுடைய வலிமார்களாக இருந்தார்கள். இன்னைக்கு நாம கொஞ்சம் காசுகளை வச்சுக்கிட்டு அல்லாஹ் மறந்து உல்லாச வாழ்க்கை. அது அல்லாஹ் ஏசி கொடுத்தா, காரு கொடுத்தா நீ ஃபஜ்ர் தொழுவாம தூங்குறதுக்கா? பங்களா அல்லாஹ் கொடுத்தா நீ அல்லாஹ் மறந்து சினிமா பார்க்கறதுக்கு? அன்பர்கள் கிடையாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அன்றைய காலத்து அரசர்கள் அல்லாஹ்வுடைய இறைநேசர்களாக இருந்தார்கள், வலிமார்களாக இருந்தார்கள். அவங்க முன்னாடி வராங்க, சொன்னாங்க, நான் இது எல்லாம் மறைக்கணும்னு நினைச்சேன், என் ஷைக் வெளி காமிச்சிட்டாங்க, நான் என்ன செய்யறது? நான் என் வாழ்நாள்ல தஹஜத்தை விட்டதில்லை, நான் என்ன செஞ்சதில்லை. அல்லாஹ் அக்பர். இந்தியாவை ஆட்சி செஞ்ச பேரரசர் அவர் என்னவா இருந்திருக்கிறார் போல, தன்னுடைய வாழ்நாள்ல இமாம் ஜமாத்தை விட்டதில்லை என்றால் அல்லாஹ். அந்த மாதிரி எல்லாம் மகான்கள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. எத்தனையோ சுஃபியாக்களுடைய வரலாறுகளை எழுதுறாங்க. அவர்கள் அரசர்களாக இருந்தும் கூட, பெரும் பெரும் பணக்காரர்களாக இருந்தும் கூட, கோடீஸ்வரர்களாக இருந்தும் கூட, சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, அதெல்லாம் அல்லாஹ் மேல முகப்பத்து வைக்கிறதுனா அந்த முசாபருக்கு வச்சுக்க வேண்டியதுதான். யாரு நம்மளுக்கு நிறைய என்ன இருக்குதா, வரவு செலவு இருக்கு, அதை நாம பார்க்கணும் இல்லை, எல்லாம் பார்க்கலாம் இல்லை. அவர் அனைத்தையும் மிகைத்து அந்த நாதாக்களுடைய ஹாலாத்துகள் அல்லாஹின் மீது அவருடைய கல்புகள் என்ன இருக்கும் போதா, நாம சுஃபியாக்கள்னா ஏழை ஃபகீரா மட்டும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. சுஃபியாக்கள் என்னவா இருப்பாங்க போதா, குத்துபநாயகர் சொன்னாங்க, அல் மலிக்கு அல் ஆரிஃபு மலிக்குன் ஃபி துன்யா வல் ஆஹிரா. ஆரிஃப் இருக்கிறாரே, அவர் துனியாவிலேயும் அரசர், ஆகிரத்திலையும் அரசர் இருந்தாங்க. அவர் யார்? அவர் துனியாவிலையும் அரசர், ஆகிரத்திலையும் அரசர்.
துனியாவில்
நாம நினைக்கிற மாதிரி அவர்கள்ட்ட என்ன கிடையாது போதா, துனியாவுடைய காசுகள் இல்லை. ஆனால் துனியாவுடைய மாபெரும் அரசர்கள் எல்லாம் அவர்களுடைய காலடி. நாகூர் எஜமா அவர்கள்ட்ட தஞ்சாவூர் மன்னர் உடம்பு சரியில்லாம இருந்தார். எஜமா ஷிஃபா ஓதி விட்டாங்க, அவருக்கு நல்லா போயிடுச்சு. சர்க்காருடைய காலடியில வந்து உட்காந்து சொன்னார், எஜமானே நீங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? அவரு தான் கஷ்டத்துல இருந்தாலும் சர்க்கார் அவரை சரி பண்ணாங்க. அவர் சர்க்கார்ட்ட வந்து உட்காந்து என்ன கேட்டார், நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? நீங்க சொன்னா உங்களை நான் ஒரு சின்ன ஒரு ஊருக்கு அரசராக்கிறேன், சிற்றரசரா தாங்க ஃபகீருடைய கோலத்துல இருக்கிறீங்க. இங்க ஒரு 400 மிஸ்கீனை வச்சிருக்கிறாங்க சர்க்கார் கூடவே, கையில ஒரு என்னமதா திருவோடு, அந்த திருவோட்டுல அல்லாஹ் அக்பர் 400 பேருக்கு சாப்பாடு எடுக்கும்.
திருவோடு
400 பேருக்கு என்ன கிடைக்கும் போதா சாப்பாடு அந்த திருவோட்டுலன்னு கொடுப்பாங்க. நம்ம எப்ப நம்புவோம் தெரியுமா? நாம சூஃபியானா தான் நம்புவோம். அது வரைக்கும் சந்தேகமா தான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். சூஃபியாக்களுடைய ஹாலாத் அப்படி. அல்லாஹ் அக்பர். ஒரு ஆணுடைய லஸ்ஸத் இருக்க, அது ஆண் அல்லாதவனுக்கு தெரியாது, புரியுதா? அந்த மாதிரி அந்தந்த வலிமார்களுக்கு போனாதான் வலிமார்களுடைய நிலையை அடைந்தாதான் பாம்பின் கால் பாம்பு அறியும், புரியுதா? அதுக்கு என்ன கால் இருக்குன்னு அதுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. என்ன சொல்லிட்டு இருந்தோம் போல, அப்ப எதுவுமே சொல்லி காட்டுறாங்க, நீ என்ன தப்பா விளங்கிட்ட, நீ என்ன செய்யற, நான் ரொம்ப கஷ்டப்படுறதா நினைக்கிறேன், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய ஷான் கொடுத்துருக்கிறான் தெரியுமா?
தப்பா
நீ துனியாவுடைய ஒரு அரசன், நீ யாருதா? நீ என் காலில் உட்கார்ந்து கெஞ்சுற, உங்களுக்கு ஏதாவது ஒரு பகுதியை நான் என்ன செய்ய வேண்டுமா?
தர வேண்டுமா?
தர வேண்டுமா என்று நீ கெஞ்சுகிறாய். பாத்தியா அல்லாஹ் என் ஷானை எவ்வளவு உயர்த்தி இருக்கிறான். நீ என்னை பார்க்க ஃபக்கீர்னு நினைக்கிற, ஆனா மக்காமல் அல்லாஹ் எவ்வளவு உயர்த்தி இருக்கிறான். அரசர் நீ கீழே உட்கார்ந்து என்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கிற, உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கிற. அப்ப அல்லாஹ் என் மக்காம எவ்வளவு உயர்த்தி இருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி என்பதில் அவர்கள் வெளி தோற்றத்தில் தான் யாரு மூலம் ஏழைகளாக இருந்தார்கள். ஆனால் அசல்ல அவங்க யாரு? அரசர்களாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வை கல்புல வச்சிருக்கிற அந்த நாதாக்கள் ஏன் அன்பர்கள் அவர்கள் முசாஃபிர்களா ஏன் அவர்களுடைய உள்ளங்களில் அரசர்களாக வாழ்ந்தார். அல்லாஹ் ரொம்ப வலிமார்கள் வரலாறு முழுக்க எடுத்து படிச்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான செய்திகள். ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஹாஜா நாயக்கர் வரலாறுல எழுதுறாங்க. அந்த நாட்டுடைய அரசன் பிருத்திவிராஜ் சர்க்காருக்கு ஒரு டேட் கொடுத்தான், இந்த டேட்குள்ள இந்தியா விட்டு நீங்க கிளம்பிருங்க. அப்ப இந்தியாவை ராஜஸ்தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த பிருத்திவிராஜ்ங்கிற அரசர், அவன் பல பெரிய ராணுவம் வச்சிருந்தான். எஜமா திரும்பி ஆள் அனுப்பிச்சாங்க, இதே டேட்ல நீ இந்தியா விட்டு வெளில போயிடுவேன், இதே டேட்ல நீ எங்க இருக்க மாட்ட, இந்தியாவை விட்டு வெளில போயிடுவ.
இந்தியா விட்டு
அரசர் சொல்றான், பல ஆயிரம் படை இருக்கு, ராணுவம் இருக்கு, எல்லாமே அரசர் கையில இருக்கு, நீங்க நாட்டை விட்டு வெளில போகணும்னு சொல்றதுல ஒரு முறை இருக்கு. திரும்பி எஜமா என்ன லெட்டர் அனுப்புறாங்க, அதே டேட்டை நீ குறிச்சு வச்சுக்க நீ எங்க செஞ்சிருவ, நீ இந்தியா விட்டு வெளில போயிடுவேன்னு அறிவிப்பு செய்யறாங்க.
வெளியே போய்
சுப்ஹானல்லாஹ். நம்ம வெளி பார்வையில் அவர்களுக்கு படை கிடையாது. அவர்கள் பாகிஸ்தான்ல இருந்து ஷிஹாபுத்தீன் கோரி என்ற அரசருக்கு, கோரி என்ற அரசருக்கு மனாமல போய் சொல்றாங்க, நீ உடனே பிருத்திவிராஜ் மேல படையெடுப்பு நடத்துங்கிறாங்க. பெரும் சண்டை நடக்குது. அந்த அரசர் கொடுத்த அதே டேட் அன்னைக்கு பிருத்திவிராஜ் அரெஸ்ட் பண்ணி லாகூருக்கு கொண்டு போயிட்டாங்க. பாகிஸ்தான் எங்க கொண்டு போயிட்டாங்க அந்த அரசர்.
லாகூர்.
இன்னைக்கு இந்தியாவுடைய பல ஏவுகணைகளுக்கு, ராக்கெட்டுகளுக்கு பிருத்திவின்னு பேர் வைப்பாங்க. பிருத்திவி ஏவுகணை, பிருத்திவி 1, பிருத்திவி 2 அப்படின்லாம் வைப்பாங்க. பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளுக்கு கோர் 1, கோர் 2 அப்படின்லாம் பேர் வைப்பாங்க. ஏன்னா அப்ப நடந்த ஒரு பெரிய சண்டை, பெரிய ஜிஹாத். மாபெரும் அரசரை யாரு தூக்கிட்டான் போலா? அல்லாஹ்வுடைய வலி. அதனாலதான் அவங்களுக்கு என்ன போலா குத்துபுல் ஹிந்து சர்க்கார், குத்துபுல் இந்தியாவுடைய குத்துபா. இப்படியா அல்லாஹு தாலா தன்னை நேசிக்கக்கூடிய வலிமார்களுக்கு அவ்வளோ அரசாட்சிகளை, அவ்வளோ பரக்காத்துகளை, அவ்வளோ பெரும் வாழ்வு அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. அவர்களை அல்லாஹ் என்னால செய்ய மாட்டான் போல, ஒண்ணும் இல்லாம அவர்கள் ஆக மாட்டாங்க. அவர்கள் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வெளி தோற்றத்தில் அவர்களை பார்ப்பதற்கு என்ன தெரிவாங்க? சாதாரணமாக தெரிவார்கள். அவர்களுடைய கைகளில் என்ன இருக்கும் போல சூஃபியாக்கள் சொல்றாங்க, உங்களுடைய கண்ட்ரோல்ல அல்லாஹ் கொடுத்திருக்கிறது மனித உடல்களின் மீது தான் ஆதிக்கம். எதன் மீது ஆதிக்கம் கொடுத்திருக்கிறான்?
மனித
துனியாவுடைய அரசர்களுக்கு அரெஸ்ட் பண்ணலாம், அவனை ஜெயில போடலாம், தண்டிக்கலாம். சூஃபியாக்களுக்கு அல்லாஹ் என்ன தெரியுமா கொடுத்திருக்கிறான்? மனித உள்ளங்களின் ஆதிக்கத்தை கொடுத்திருக்கிறான். அவர்கள் யாருக்கு அரசர்கள் போலா? இந்த துனியாவுடைய அரசர்கள் உடல்களுக்கு அரசர்கள், சூஃபியாக்கள் உள்ளங்களின் அரசர்கள்.
மனித உள்ளம்
சூஃபியாக்கள் யாரு போல?
உள்ளங்களில் அரசு.
அவர்கள் அவர்களுடைய உள்ளங்களை கண்ட்ரோல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் மகான்கள். அதனால நாம் அல்லாஹு தாலாவுடைய நேசத்தை அதிகமாக்கணும். அல்லாஹ் கடுமையான நேசம்.
அல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்ட அந்த அடியார்கள் அல்லாஹ்வின் மீது கடுமையான முஹப்பத் வச்சிருப்பாங்க. அஷத்து ஹுப்பன், கடுமையான முஹப்பத் என்ன செய்வாங்க? வைப்பாங்க. அதனால நாம் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம், பெருமானார் மீது ஈமான் கொண்டிருக்கிறோம். இவர்கள் விஷயத்தினுடைய முஹப்பத்தை அதிகமாக்குறது. முஹப்பத்தை அதிகமாக்குனா என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நாம் நம்முடைய நஃப்சுப்படி நம்முடைய மனைவி மக்கள் போனாலோ அல்லது நம்முடைய நிலைகள் மாறினாலோ அதை நாம் மாற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு தான் நாம் என்ன செய்யும் போதா நம்முடைய நிலைகளை ஆக்கி கொள்ள வேண்டும். பெருமானார் சொன்னாங்க, லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிது பிஹி. உங்களில் யாரும் மூமின் ஆக முடியாது, உங்கள் மனோ இச்சை நான் கொண்டு வந்ததை பின்பற்றாதவரை, நான் கொண்டு வந்ததை பின்பற்றாதவரை உங்களை யாரும் மூமின் ஆக முடியாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். உங்களுடைய எல்லா நிலையையும் எனக்கு கட்டுப்பட்டு ஆக்கிக்கிங்க. நான் எப்படி சொன்னனோ, அல்லாஹ் எப்படி சொன்னானோ அந்த மாதிரி நீங்கள் வாழாதவரை நீ மூமினே இல்லைன்ட்டாங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் அவனுடைய நேசர்களாகவும் அவனுடைய ஹபீபுடைய நேசர்களாகவும் அவன் இறை நேசர்களை நேசிப்பவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் தாலாவுக்கு தக்வா செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அல்லாஹ் தாலாவை தக்வா செய்யக்கூடிய சூஃபியாக்களை நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக.
ஆமீன்.
நம்மை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம் சந்ததிகளையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அல்லாஹ்வுடைய இறை நேசர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.